எல்லாருக்கும் வணக்கம். ஒரு kitchen அப்படின்னா எப்படி இருக்கணும், ஒரு கிச்சனுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் kitchen அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். வேலைக்கு போகிற பெண்களை விடுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம்னு பார்த்தோன்னா கிச்சனாக தான் இருக்கும். நாள் முழுக்க கிச்சன்லேயே நின்று ஃபுல்லாக kitchen வேலைகளே செய்கிறவங்க கூட இருப்பாங்க. அப்படி நம்ம அதிக நேரம் செலவழிக்கக்கூடிய அந்த kitchen வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளால் அதில் மன நிறைவாக நின்று சமை சமைக்க முடியும். சொந்த வீடு அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை, ஏன்னா kitchen வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிப்போம். ஆனால் வாடகை வீடு எல்லாம் இருக்கிறவங்க kitchen வந்துட்டு அதில் எப்படி இருக்கோ அதை மாதிரி தான் நம்ம வந்து இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வாடகை வீட்டில் வந்து kitchen பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக வந்து இருக்காது. ஆனால் அதை நமக்கு கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் வந்து மாற்றிக்கலாம். நம்ம ஒரு சில திங்ஸ் வந்து வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கிச்சனை வந்து க்ளீனாக வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணி நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நம்மளால் மாற்றிக்க முடியும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக எல்லாருமே நம்ம வந்து க்ளீனாக தான் வச்சுருப்போம். இருந்தாலும் ஒரு சில தவறுகள் வந்து நம்ம செய்வோம். அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே எப்போதுமே நம்ம kitchen வந்து க்ளீனாக இருக்கும். கிச்சனில் வந்து முக்கியமாக பார்த்தோம்னா எண்ணெய் பசை வந்து அதிகமாக படியும். ஏன்னா நம்ம சமையல் செய்யக்கூடிய இடம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்துட்டு எண்ணெய் வந்து தெறிக்கிற மாதிரி இடமா தானே இருக்கும். அந்த டைல்ஸ்லையாக இருக்கட்டும், அடுப்புலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி எண்ணெய் வந்து அதிகமாக வந்து படக்கூடிய இடமா இருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எண்ணெய் பசை இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப அழுக்கான மாதிரி ஆகிடும். நமக்கு மொத்தமாக க்ளீன் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து கிச்சனை அந்த ஷாம்பு தண்ணியோ இல்லை சோப்பு கலந்த தண்ணியோ அந்த மாதிரி வச்சுட்டு அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பசை ஃபுல்லாகவே போய் நல்லா kitchen வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். அடுப்பும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி அடுப்புக்கு பின்னாடி சைடில் அந்த டைல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டைல்ஸையுமே வந்துட்டு அதுலேயுமே எண்ணெய் பசை அப்படிங்கிறது இருக்கும். அதையுமே நம்ம சோப்பு தண்ணி இல்லை ஷாம்பு தண்ணி ஏதாவது வச்சு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பசை வந்து போயிடும். அடுத்ததாக பார்த்தோன்னா கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள். நமக்கு தெரியும் நம்மளோட கிச்சனுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதாவது அத்தியாவசியமான பொருட்கள் என்னென்ன, அனாவசியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய டைமில் ஏதாவது ஆஃபரில் கிடைக்கிது, இல்லாட்டி வந்து பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை தேவையில்லாமல் வாங்கி வாங்கி வீட்டுக்குள்ளே வந்து அடைச்சி வச்சுருப்போம். முக்கியமாக வந்து கிச்சனில் அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களை வாங்கி அடைச்சி வச்சுருப்போம். அது வந்து பார்த்தோன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணவும் மாட்டோம், எப்போவாவது யூஸ் பண்ணுற மாதிரி திங்ஸாக தான் இருக்கும். எப்போவாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையே இல்லாத திங்ஸை வாங்கி வச்சு இடத்த அடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. முதல்ல நம்ம kitchen வந்து சின்னதாக இருக்குது, இல்லை பெரிய கிச்சனாகவே இருந்தாலுமே நிறைய திங்ஸ் வச்சு நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வைங்க. அது வந்து தேவையே இல்லை, உங்களுக்கு வேண்டவே வேண்டாம், இல்லை பழசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அதை வந்து தூக்கி போட்டுருங்க. அப்படி வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் தான், ஆனால் இப்போ வந்து நான் யூஸ் பண்ணல, அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, எப்போவாவது நான் யூஸ் பண்ணிப்பேன், இல்லை கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் வந்து எடுத்து ஒரு பெரிய பாக்ஸோ இல்லை ஏதாவது ட்ரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே போட்டு மேலே தூக்கி வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுருங்க. இல்லாட்டி கிச்சன்லேயோ இல்லை வெளிலேயோ ஏதாவது ஓரமாக இடம் இருந்துச்சுன்னா அதில் தூக்கி வச்சுக்கலாம்.
அதை விட்டுட்டு நம்ம அதை வந்து நம்ம கிச்சனுக்குள்ளேயே போட்டிருந்து எப்போவும் யூஸ் பண்ணுற பாத்திரங்களுக்குள்ளேயே போட்டு போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது இடத்த அடைச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற திங்ஸை வைக்கிறதுக்கு இடம் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவாவது யூஸ் பண்ணுற மாதிரி பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை முதல்ல எடுத்து எதுலையாவது போட்டு மேலே வந்து வச்சுருங்க. சொந்த வீடோ வாடகை வீடோ நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுற திங்ஸை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். தேவையில்லாத பொருட்கள் வாங்கி இடத்தையும் சரி நம்மளோட பணத்தையும் வேஸ்ட் ஆக்காமல் நம்ம எந்த திங்ஸ் வந்து தேவையோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. மசாலா பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்குமே டப்பாலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆன்லைனில் அந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து கிடைக்கிது. ஆனால் அந்த மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணாமல் நம்ம ஆல்ரெடி ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுவோம் இல்லையா, அதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ் அந்த மாதிரி பாக்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலமாக நம்ம நம்மளோட பணத்தையும் மிச்சப்படுத்திக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் திங்ஸ் எதுவும் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து யோசித்து பார்த்து வந்து வாங்கலாம். ஏன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து ரொம்ப அட்ராக்டிவான திங்ஸாக தான் இருக்கும். எதுவுமே வந்து பார்த்த உடனே நமக்கு வாங்கிடுற மாதிரி தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வாங்காமல் நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ கிச்சனுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்து வாங்கினாலே போதும். அதுவே வந்து கிச்சனில் ஷெல்ஃபெல்லாம் இருக்குது அப்படின்னா முக்கியமாக ஏதாவது திங்ஸ் எதுவும் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஷெல்ஃப்லேயே வந்து வச்சுக்கோங்க. கீழே அப்படின்னு சொல்லி எந்த திங்ஸும் வைக்காதீங்க. ஏதாவது நம்ம பொருட்களை வந்து கீழே வச்சோம் அப்படின்னாலே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஷெல்ஃப் இருக்குது, ஷெல்ஃபில் வச்சுட்டோம், இல்லை கவுண்டர் டாப்பில் வைக்க இடம் இருக்குது, அந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிச்சனும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். கீழே நம்ம எந்த திங்ஸும் வைக்காமல் இருந்தாலே பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்ததாக கிச்சனை நீட்டாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குப்பைகள் வந்து சேருது அப்படின்னா அதை அப்படியே அப்பப்போ வந்து கிளியர் பண்ணிடுங்க. குப்பைகளை வந்து வீட்டுக்குள்ளே வச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாலே kitchen வந்து பார்க்க நீட்டாக இருக்காது. என்ன குப்பை சேர்ந்தாலுமே அதை அப்பப்போ வந்து கிளியர் பண்ணிடுங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து டஸ்ட்பின் வைக்கிறீங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னாலுமே அதை வந்து முக்கியமாக கிச்சனில் வச்சு வந்து யூஸ் பண்ணாதீங்க. கிச்சனில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது கவரில் ஒரு சின்ன பாக்ஸில் வந்துட்டு குப்பைகளை போட்டுட்டு சமையல் முடிச்சதுக்கப்புறம் அந்த குப்பையை எடுத்துகிட்டு கொண்டு வெளியில் வந்து போட்டுறது ரொம்ப நல்லது. வெளியில் நீங்கள் டஸ்ட்பின் வச்சுக்கோங்க, வெளியில் வச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கிச்சன்லேயே வந்துட்டு இந்த சிங்க்குக்கு அடியிலலாம் நிறைய பேர் வந்து டஸ்ட்பின் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து வைக்கிறது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தாலுமே அது மூலமாக வந்துட்டு நமக்கு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிங்க் வழியாக தான் ஏதாவது பூச்சிகள் கூட நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி வரும். முக்கியமாக அதில் டஸ்ட்பின் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாசனைக்கே வந்து ஒரு மாதிரி பூச்சிகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் வந்து கிச்சனில் வந்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து குப்பையெல்லாம் வந்து சேர்த்து போட்டுட்டு டஸ்ட்பினை வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு வெளியில் அந்த மாதிரி இல்லை வேறு ஏதாவது ரூமில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு வந்து எந்த ஒரு வாடையும் வராமல் இருக்கும், கிச்சனும் வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இடம் அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்பூனெல்லாம் போட்டு வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு இடம், இல்லை கத்தியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இடம், அந்த மாதிரி வந்து தனித்தனியாக ஒவ்வொரு இடத்த நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் கிச்சனு.
இதெல்லாம் வந்து ஓரளவு நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். எல்லாருக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் தான். இருந்தாலும் நம்ம வந்து சில திங்ஸ் எல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு வாங்கி வைக்கிறது வந்து தேவையில்லாதது வாங்கி வீட்டை வந்து அடைச்சி வச்சிடுறோம். கிச்சனையும் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக வந்து வாடகை வீட்டிலலாம் இருக்கீங்க அப்படின்னா அந் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணாலே போதும். அதிகமாக வந்து பொருள் வாங்கி வைக்கிறோம், இல்லை நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒவ்வொரு டைமும் அந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதனால் வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி பொருட்கள் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் வந்துட்டு நம்ம கிச்சன்னா எப்படி இருக்கணும், எந்த மாதிரிலாம் நம்ம கிச்சனை வச்சுக்கலாம், க்ளீனாக வச்சுருக்கிறதுக்கும் சரி, கிச்சனுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறதுக்கும் சரி, அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து வேணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நான் எப்போவும் யூஸ் பண்ணிட்டு வர விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் தான் நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.